ஆஹா, இந்த இளம் வெயில்ல காலையில டீ குடிச்சுக்கிட்டே புக்கு படிக்கிறது எவ்வளவு சுகமா இருக்கு. அவளை முன்னேற விடாமல் தடுத்தனர். அம்மா அம்மா, இந்தா வந்துருச்சுல்ல தடுக்கிறதுக்கு. அம்மா அம்மா, ஏன் என்ன பக்கத்துல தானே இருக்கேன், ஏன் கூவிக்கிட்டே கிடக்க? அம்மா, என்னோட கௌபாய் ஹேட்டை பாத்தியாமா? சின்ன வயசுல இருந்து என்னோட ஃபேவரட், உனக்கே தெரியும்ல. அதை எங்க தூக்கி போட்டீங்க? காணவே காணோம், வீடு ஃபுல்லா தேடிட்டேன். ஆட்டுனா அது ஆட்டு இல்லம்மா, ஹேட், தொப்பி. ஆமா, ஒரு தொப்பி இருந்துச்சு, அந்த கபோர்ட்ல தான் எடுத்து வச்சிருக்கேன், நல்லா பாரு. அங்கெல்லாம் நல்லா பார்த்துட்டு தான் நான் இங்க வந்து கத்துறேன். ஏய் நல்லா பாருடி, அங்கதான் வச்சிருக்கேன். நானே இப்பதான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் புக்கு படிக்க வந்திருக்கேன். டீ குடிக்கிறதுக்குள்ள போட்டு உயிரை வாங்குற நீ. அதான் டீ நல்லா குடிச்சிட்டியே, பார்த்தாலே தெரியுதே. வா போய் தேடுவோம். இப்ப அங்க மட்டும் அது இருக்கட்டும், செத்தடி நீ. எங்க இருக்கு? இங்க தானே எங்கேயோ வச்சேன். இதைத்தான் நானும் சொன்னேன் காணாம்னு. என்ன என்னமோ அப்படி திட்டுனேன். இப்ப பாத்தியில? இல்ல, நான்லாம் எப்பயுமே கண்ணும் கருத்துமா பாப்பேன். அப்ப இதுக்கு பேர் தொப்பி இல்லையா? இது என்னதுடி? கண்ணை என்ன பொடணிலையா வச்சிருக்க? என்ன நீங்களும் என் மக மாதிரி தானா? கண்ணுக்கு முன்னாடியே வச்சுட்டு இப்படிதான் தேடுவீங்களா? அப்ப மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.